ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஃப்ரெஷ்ஷா எழுந்திருக்கிறத யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெளிவா தெரியும். என்ன நடந்தாலும் அதை நீங்க செஞ்சே தீருவீங்க. எதையும் தள்ளி போட மாட்டீங்க. வேற எதுலையும் கவனம் சிதறாது. உங்க இலக்கைய நோக்கி உறுதியா வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. இப்படி ரொம்ப ஒழுக்கமா இருக்கிறதுன்னு பார்த்தா இது பிறக்கும் போதே கூட வர்றதில்ல. இதுக்கு நீங்க பயிற்சி பண்ணணும். இன்னைக்கு லோட்டஸ் மெத்தட்னு ஒரு வழி இருக்கு. அதை வச்சு எப்படி கவனம் செலுத்தணும், கெட்ட பழக்கங்களை விடணும், வெற்றி பெற்றவங்க எப்படி தங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்களோ அதே மாதிரி நீங்களும் எப்படி ஒரு கட்டுப்பாட்டை வளர்த்துக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். நீங்க எதையும் தொடர்ச்சியா செய்ய கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னா, இல்ல ஒரு வேலையை ஆர்வமா ஆரம்பிச்சு அப்புறம் அப்படியே சத்தம் இல்லாம அதை விட்டுருக்கீங்கன்னா, இந்த வழி உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். உங்க மூளைய ஒழுக்கமா இருக்க எப்படி பயிற்சி பண்றதுன்னு தெரிஞ்சுக்க கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, முதல்ல ஒன்ன தெளிவா புரிஞ்சுப்போம். ஒழுக்கமும் ஆர்வமும் ரெண்டும் வேற வேற விஷயம். ஆர்வம்ங்கிறது ஒரு சட்டுன்னு வர்ற மின்மினி பூச்சி மாதிரி தான். ஆரம்பத்துல ரொம்ப ஜாலியா உற்சாகமா இருக்கும். ஆனா அது டக்குன்னு போயிடும். இதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு லட்சியத்து மேல ஆர்வமா இருப்பீங்க. ஒரு சில நாள் கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பீங்க. அப்புறம் சே நமக்கு வேணாம்பான்னு ஆகிடும். ஏன்னா இந்த ஆர்வம் நம்ப தகுந்தது இல்லை. அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்தது. ஆனா ஒழுக்கம் அப்படி இல்லை. அதுக்கு உங்க மனநிலை பத்தி எல்லாம் கவலை இல்லை. உங்களுக்கு பிடிக்கலனாலும் உங்களை முன்னோக்கி தள்ளுற விஷயம் அதுதான். நீங்க காண்ற கனவெல்லாம் நிஜமாகிறதுக்கு ஒழுக்கம்தான் காரணம். உண்மையான வெற்றிங்கிறது ஊக்கம் இருக்கிறப்ப மட்டும் உழைக்கிறது இல்லை. என்ன இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் களத்துல இறங்குறது தான் உண்மையான வெற்றி. சரி, அப்புறம் எப்படி நம்ம மனசை ஒழுக்கமா மாத்துறது? அதுக்கு தான் இந்த லோட்டஸ் மெத்தட் கை கொடுக்கும். இந்த தாமரை பூ தான் இதுக்கு இன்ஸ்பிரேஷன். பாத்தீங்களா, இந்த பூ ரொம்ப ஸ்பெஷல். அது சேத்து தண்ணியில தான் வளரும். ஆனா அதை சுத்தி எவ்வளவுதான் அழுக்காவும் குழப்பமாவும் இருந்தாலும் அது சுத்தமா அழகா வெளியே வரும். ஒழுக்கமும் இப்படித்தான் வேலை செய்யுது. உங்களை சுத்தி வர்ற கவனம் சிதைக்கிற விஷயங்கள், ஆசைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் தாண்டி நீங்க எப்படி மேல வர்றதுன்னு கத்துக்கலாம். இந்த முறையில 4 முக்கியமான பாகங்கள் இருக்கு. இப்ப ஒவ்வொரு பாகமா பார்ப்போம். அப்பதான் நீங்க இதை பயன்படுத்த ஆரம்பிக்க முடியும். முதல் விஷயம் ரூட், நம்ம மனசுக்கான தொடக்க புள்ளி. ஒரு தாமரை பூ ஆழமான வலிமையான வேர் இருந்தாதான் நல்லா வளரும். அதே மாதிரி நீங்க ஒழுக்கத்தை வளர்த்துக்க மனசுக்கு ஒரு நல்ல அஸ்திவாரம் தேவை. இது எதுல இருந்து ஆரம்பிக்கும்னா, எதுக்காக நீங்க இன்னும் ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுல தான். சீரியஸா உங்களை நீங்களே கேளுங்க, நான் ஏன் ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிறேன்? உங்க காரணம் வலிமையா இல்லைன்னா உங்க ஒழுக்கமும் நிலைக்காது. கஷ்டமான சூழ்நிலையிலையும் உங்களை அப்படியே தக்க வச்சிருக்கிற ஒரு உறுதியான நோக்கம் உங்களுக்கு தேவை. அடுத்து, உங்களை சுத்தி இருக்கிறதை கட்டுப்பாட்டுல வைங்க. ஒழுக்கம்ங்கிறது நிறைய மன உறுதி இருக்கணும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்கள் பெரிய வித்தியாசம் உண்டாக்கும். நீங்க கவனம் செலுத்த முயற்சி பண்றப்ப உங்க ஃபோன் எப்பவும் பக்கத்திலே இருந்துச்சுன்னா உங்க கவனம் சிதறிடும். சுகாதாரம் இல்லாத உணவு உங்க கிச்சன்ல இருந்துச்சுன்னா அதை நீங்க கண்டிப்பா சாப்பிடுவீங்க. ஒழுக்கமா இருக்கிறதுக்கு ஈஸியான வழி என்னன்னா, ஆசைகள் பிரச்சனையா வர்றதுக்கு முன்னாடியே அதை கழட்டி விடுறது தான். இந்த படிக்கு கடைசி விஷயம், சின்னதா ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கைய ஒரே ராத்திரி பூராவும் மாத்தணும்னு இல்லை. சின்ன சின்ன தினசரி பழக்கங்களை ஆரம்பிங்க. 10 நிமிஷம் முன்னாடியே எழுந்துருங்க. ஒரு புஷ் அப் மட்டும் போடுங்க. 5 நிமிஷம் மட்டும் படிங்க. இந்த சின்ன சின்ன வெற்றிகள் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தரும். உங்களுக்கு தெரியாமலேயே அது பெரிய பழக்கங்களா மாறிடும். ரெண்டாவது விஷயம், ஸ்டெம். இது உங்க கட்டுப்பாட்டை வலுவாக்குது. ஒரு தாமரை சேற்று தண்ணியை தாண்டி உயரமா வளரும். உங்க கட்டுப்பாடும் அப்படித்தான் இருக்கணும். உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் உங்க செயல்களை நீங்க கட்டுப்படுத்தணும். உங்க சுய கட்டுப்பாட்டுக்கு பயிற்சி கொடுக்கிற சிறந்த டெக்னிக்ல ஒன்று தான் 5-second rule. எப்போதெல்லாம் நீங்க தயங்குற மாதிரி தோணுதோ, அது பெட்ல இருந்து எழுந்திருக்கிறதா இருக்கட்டும், ஒர்க் அவுட் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்ல வேலையில கவனம் செலுத்துறதா இருக்கட்டும், 5லிருந்து கவுண்ட் டவுன் பண்ணுங்க. 5, 4, 3, 2, 1, கிளம்புங்க. இந்த குட்டியான கவுண்ட் டவுன் உங்க மூளை ரொம்ப யோசிக்கிறத நிறுத்திட்டு அப்படியே காரியத்துல இறங்க வைக்கும். ஒழுக்கத்தை வளர்த்துக்க இன்னொரு வழி என்னன்னா, உடனடி இன்பத்தை தள்ளி போடுற பழக்கம். இது என்னன்னா, இப்போ வர்ற ஒரு குட்டியான சந்தோஷத்தை விட்டுட்டு பெரிய லாபத்தை பத்தி அப்புறமா யோசிக்கிறது. எப்போ உங்க ஆசைக்கு வளைஞ்சு கொடுத்தீங்கன்னா, இல்லை அந்த செகண்ட்லேயே கவனம் சிதறி போச்சுன்னா, உங்க மூளைக்கு டக்குன்னு ஒரு பரிசு வேணும்னு பயிற்சி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பதிலாக வெயிட் பண்ணி பாருங்க. ஃபோனை பார்க்கறத கொஞ்ச நேரம் தள்ளி போடுங்க. அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றத கொஞ்சம் தள்ளி வைங்க. உங்க மூளைக்கு வெயிட் பண்றதை கற்றுக் கொடுத்தீங்கன்னா இன்னும் நீங்க ஒழுக்கமா இருப்பீங்க. மூணாவது விஷயம், ப்ளூம். நல்லா கவனம் செலுத்துறதை கத்துக்கிறது. இப்போ உங்க மேல உங்களுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோல் வந்திருக்கும். அடுத்து உங்க கவனத்தை இன்னும் சூப்பரா ஆக்குற நேரம் வந்தாச்சு. தாமரை பூ தண்ணி மேல வந்ததும் முழுசா விரிஞ்சு நிற்கும். இந்த பகுதியில உங்க மூளைய ஒரு வேலையில முழு கவனம் செலுத்துறதுக்கு கவனம் சிதறாம பயிற்சி பண்றதை பத்தி பேசுறோம். இதுக்கு ஒரு நல்ல வழி டைம் பிளாக் பண்றது தான். எப்ப தோணுதோ அப்போ வேலை பார்க்கறதுக்கு பதிலா ஒரு வேலைக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்க. எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆஃப் பண்ணுங்க. உங்க ஃபோனை தூர வைங்க. அந்த நேரத்துல எந்த இடையூறும் இல்லாம உண்மையாவே வேலை செய்ய உறுதி எடுத்துக்கோங்க. நாலாவது விஷயம், டிரைவ். ஒழுக்கத்தை அப்படியே தொடர்ந்து தக்க வச்சுக்கிறது. ஒரு தாமரை பூ ஒரே ஒரு தடவை பூத்துட்டு அப்படியே இல்லை, அது தொடர்ந்து நல்லா வளர்ந்துகிட்டே இருக்கும். லோட்டஸ் மெத்தட்ல கடைசி படி என்னன்னா, ஒழுக்கத்தை உங்க வாழ்க்கையோட பிரிக்க முடியாத பகுதியா மாத்திக்கிறது. இதை பண்றதுக்கு சிறந்த வழி நீங்க எப்படி செய்றீங்கன்னு ஒரு கணக்கு வைக்கிறது தான். ஒரு குட்டி நோட்புக் இல்லைன்னா ஒரு ஆப் பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் நீங்க எவ்வளவு ஒழுக்கமா இருந்தீங்கன்னு குறிச்சு வைங்க. ஒரு நாள் தப்பு நடந்தாலும் அது 2 நாளா ஆக விடாதீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, பழைய பழக்கங்களுக்கு திரும்ப போகாம டக்குன்னு திரும்பி சரியா வந்துடுறது தான். இன்னொரு சூப்பர் ட்ரிக் என்னன்னா, உங்களை பத்தியே வித்தியாசமா யோசிக்கிறது. நான் இன்னும் ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்றதுக்கு பதிலா நான் ஒரு ஒழுக்கமான ஆளுன்னு உங்களுக்கே சொல்லிக்க ஆரம்பிங்க. நீங்க உண்மையாவே ஒரு தடத்தை விட்டு விலகாத ஆள்னு உங்களை பார்க்கும்பொழுது உங்க செயல்கள் அந்த எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி மாறும். இப்போ லோட்டஸ் மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சவால். நீங்க எந்த ஒரு பழக்கத்தை இன்னும் நல்லா ஆக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அது காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறதா இருக்கலாம், இன்னும் நிறைய படிக்கிறதா இருக்கலாம், இல்ல தினமும் எக்ஸர்சைஸ் பண்றதா இருக்கலாம். அடுத்த 7 நாளுக்கு ரூட், ஸ்டெம், ப்ளூம், டிரைவ் இந்த எல்லா ஸ்டெப்ஸையும் பயன்படுத்துங்க. உங்க முன்னேற்றத்தை கண்காணிச்சு பாருங்க. உங்க ஒழுக்கம் எவ்வளவு வலிமையா ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். இது உங்களுக்கு உதவியா இருந்தா அந்த லைக் பட்டனை தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க எந்த பழக்கத்துல கவனம் செலுத்துறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்க நான் ஆவலா இருக்கேன்.